அறத்துப்பால் அதிகாரம் ஏழு. மக்கட்பேறு.
பெறும் அவற்றுள் யாமறிவது இல்லை அறிவு அறிந்த மக்கட்பேறு அல்ல பிற.
பெறுகின்ற செல்வங்களுள் அறிவுடைய மக்களை பெறுவதைக் காட்டிலும் சிறந்ததாக பிற எதையும் நாம் கருதுவதில்லை.
எழு பிறப்பும் தீயவை தீண்டா பழி பிறங்கா பண்புடை மக்கள் பெறின்.
மாசற்ற பண்பு நிரம்பிய மக்களை பெற்றவருக்கு ஏழு பிறவிகள் வரை தீவினை பயன்களாகிய துன்பங்கள் அணுகாது.
தம்பொருள் என்பதம் மக்கள் அவர் பொருள் தம்தம் வினையால் வரும்.
தம் பொருள் என்று போற்றுவதற்கு உரியவர் தம் மக்களே ஆவர். ஏனெனில் அவர்கள் செய்யும் நற்காரியங்களின் பலன் தந்தையை வந்து சேரும்.
அமிழ்தினு மாற்ற இனிதெய்த மக்கள் சிறுகையளாவிய கூ.
தம்முடைய மக்களின் சிறு கைகளால் துளாவப் பெற்ற உணவு பெற்றோருக்கு அமிழ்தினும் இனிமையானதாய் இருக்கும்.
மக்கள் மெய் தீண்டல் உடற்கு இன்பம் மற்ற அவர் சொற்கேட்டல் இன்பம் செவிக்கு.
மக்களின் உடம்பை தொடுதல் உடலுக்கு இன்பமாகும். அவர்களின் மழலை சொற்களை கேட்டல் செவிக்கு மிகுந்த இன்பமாகும்.
குழலினிது யாழினிது என்பதம் மக்கள் மழலைச் சொல் கேளாதவர்.
தம் மக்களின் மழலை சொல்லை கேட்டு இன்புறாதவரே குழலின் இசை இனிது, யாழின் இசை இனிது என்றெல்லாம் கூறுவர்.
தந்தை மகற்கு ஆற்றும் நன்றி அவையத்து முந்தியிருப்பச் செயல்.
ஒரு தந்தை தன் மகனுக்கு செய்யும் பெரிய உதவி யாதெனில் அவனை கற்றோர் அவையில் முதன்மை பெற்றவனாக இருக்க செய்தலே ஆகும்.
தம்மின்தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மன்னுயிர்க்கு எல்லாம் இனிது.
தம் மக்கள் அறிவுடையவராயிருத்தல் பெற்றோராகிய தங்களுக்கு நன்மை தருவதை விட இவ்வுலகில் வாழும் எல்லா உயிர்களுக்கும் மிக்க நன்மையும் மகிழ்ச்சியும் தருவதாகும்.
ஈன்ற பொழுதின் பெரிது உவக்கும் தன் மகனைச் சான்றோன் எனக் கேட்ட தாய்.
தான் பெற்ற மைந்தனை அறிவு ஒழுக்கங்கள் நிறைந்த சான்றோன் என்று அறிவுடையோர் புகழ்ந்து கூற கேட்ட தாய் அவனை பெற்றபோது அடைந்த மகிழ்ச்சியினும் பெருமகிழ்ச்சி அடைவாள்.
மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல்லெனும் சொல்.
மகன் தந்தைக்கு செய்யும் பிரதி உபகாரம் இவன் தந்தை இவனை மகனாகப் பெற என்ன தவம் செய்தானோ என்று பிறர் புகழ்ந்து சொல்லும் சொல்லே ஆகும்.